காசாவில் இஸ்ரேலுடனான போரின் போது முறையாக சடங்குகள் எதுவும் செய்யாமல் அவசரகதியில் மருத்துவமனைகள் உள்ளிட்ட இடங்களில் புதைக்கப்பட்ட சடலங்களை மீண்டும் தோண்டி எடுத்து அவற்றை முறையாக அடக்கம் செய்யும் பணியானது நடைபெற்றது. இவ்வாறாக 45 சடலங்கள் தோண்டி எடுக்கப்பட்டு மீண்டும் முறைப்படி நடக்கும் செய்யப்பட்டதாக பாலஸ்தீனிய சிவில் பாதுகாப்பு மற்றும் சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கிறிஸ்துமஸ் தொடங்க உள்ளதையொட்டி சாண்டா கிளாஸ் உடையணிந்த மக்கள் இங்கிலாந்தின் லிவர்பூல் தெருக்களில் உற்சாகமாக ஓடினர். ஆண்டுதோறும் நடைபெறும் இவ்விழாவானது கிறிஸ்துமஸ் தொடக்கத்தை கோலாகலமாக அறிவிக்கும் ஒரு நிகழ்வாக நடத்தப்படுகிறது.
1,24,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.